திருச்சி மாநகராட்சியின் இருபத்தி எட்டாவது வார்டு பகுதியில் கடந்த மூன்று ஆண்டுகளாக சாலை, குடிநீர் உட்பட எவ்வித அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை என குற்றம் சாட்டி அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை விரிவாக நமது செய்தியாளர் தீபன் நேரலையில் வழங்க கேட்கலாம். தீபன், வணக்கம். குடிநீர், சாலை வசதி போன்ற அடிப்படை வசதிகள் கூட இல்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் அவர்கள் என்னென்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள், கள விவரம்.
திருச்சி மாநகராட்சி இருக்கக்கூடிய அறுபத்தஞ்சு வார்டுகளிலும் தொடர்ந்து குடிநீர் பிரச்சனை, பாதாள சாக்கடை பிரச்சனை, சாலைகள் சரியாக அமைக்கவில்லை என பல்வேறு பகுதியில் மக்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக திருச்சி தென்னூர் பகுதியில் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டாவது வார்டு பகுதியில் கடந்த மூன்று ஆண்டுகளாக சாலை வசதி கேட்டும் இதுவரை அதிகாரிகள் எதுவும் செய்து தரவில்லை. அதே போன்று பாதாள சாக்கடை வசதிகள் இல்லை, குடிநீர் வசதிகள் என தற்போது அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பலமுறை மாநகராட்சி மேயர் மற்றும் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறிப்பாக மழை காலங்களில் அதிக தண்ணீர் இந்த பகுதியில் தேங்குவதால் சாக்கடை நீரை கலந்து துர்நாற்றம் வீசுவதாகவும் குழந்தைகள், பெண்கள், முதியோர்கள் என தொற்று நோயால் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள் என பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதை குறித்து பகுதி மக்களிடம் கேட்போம். சார் வணக்கம். இப்போ நீங்கள் போராட்டம் பண்றீங்க, மூன்று ஆண்டுகளாக கோரிக்கை வச்சிருக்கீங்க, இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல, என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
முதல்ல இந்த நிகழ்ச்சியை நேரடியாக ஒளிபரப்பு செய்கிறீங்களே தமிழ் ஜனன செய்திக்கு நான் வாழ்த்த சொல்லிக்கிறேன். மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷமாக எதையுமே அமைச்சு தரல. சாலைக்கு ஒரு ஆள் வந்து நோண்டுறது, கேபிளுக்கு நோண்டுறது, பாதாள சாக்கடைக்கு நோண்டுறது, எதையாவது ஒன்று நோண்டுறது நோண்டுறது அப்படியே தான் கிடக்கு. எத்தனோ மக்கள் கீழே விழுந்து அடிபட்டாங்க. ஒரு ஆஸ்பத்திரிக்கு வேகமாக போக முடியல, ஒரு மௌத்தை தூக்கிட்டு போக முடியல. மூ மூவாயிரம் இஸ்லாமிய வாக்கு இருக்கு. அப்ப இதே வேற இடத்துல நீங்க உங்களால பண்ண முடியல. இஸ்லாமிய வாக்குனா யாரும் கேட்க மாட்டாங்க. அப்ப நம்ம போய் அதிகாரிகள்கிட்டயோ கவுன்சிலர்கிட்டயோ கேட்டா எங்க கூட கமிஷன் பிரச்சனை நடக்குது. பேர் சொல்ல விருப்பம் இல்லை. அமைச்சர் தலையிடணும்ல. அமைச்சருக்கு நாங்கள் வீடு வீடா கூட்டிட்டு போய், இதான் எங்க அமைச்சர் நேரு, இவர் தான் எங்க அண்ணன், வீடு வீடா படி ஏறி ஓட்டு கேட்கிறோம். அமைச்சர் இப்ப ஏசியை போட்டு கார்ல போறாரு, வரமாட்டாரு. மற்ற நேரமா இருந்தா வரீங்களே, நீங்க வந்து உடனடியா பாருங்க. கோரிக்கையெல்லாம் வச்சாச்சு சார். அதுக்காக தான் மூணு வருஷம் கழிச்சு மீடியாவை கூப்பிட்டுருக்குறோம். ஜமாத்து நிக்கிறாங்க, ஜமாத் செயலாளர் தலைவர் வேணா ஜமாத்துலயும் கேளுங்க, பப்ளிக்கு நிக்கிறாங்க கேளுங்க.
சார், இப்போ உங்களுடைய மக்களுடைய என்னென்ன இன்னல்களை சந்திக்கிறாங்க, நீங்கள் அதிகாலை செஞ்சு மனு கொடுத்தீங்களா, உங்களை அடுத்த கட்ட போராட்டம் என்னவா இருக்கும்?
ஏற்கனவே நாங்கள் எங்கள் ஜமாத் கமிட்டி சார்பாக மனு கொடுத்தோம். சென்ற ரமலானில் பிப்ரவரியில் ரமலானுக்கு முன்னாடியே அதிகாரிகள், கார்ப்பரேஷன் அதிகாரிகள் எல்லோரும் வந்தாங்க. வந்து எல்லாம் கே கேட்டு காலையில் ஆறு மணிக்கு ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணி எல்லாம் பேசி ரம ஒரு ரெண்டு மாதத்தில் நாங்கள் அனைத்து வேலைகளையும் முடிச்சு தர்றேன்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு போனாங்க. ஆனால் அந்த ரமலான் போய் மறு ரமலானும் வரப்போகுது, அதான் ரம்ஜானும் வரப்போகுது. இது வரைக்கும் யாரும் கண்டுக்கவே இல்லை. அதாவது தரமான ஒரு சாக்கடையும் கட்டி தரல, த குடிநீர் வசதியும் செஞ்சு தரல, ரோடும் போட்டு தரல. இதனால் இந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறோம் நாங்கள். அதாவது அதனால் எங்கள் ஜமாத்தை அணுகுனாங்க. நாங்களும் பல முறை நாங்கள் கவுன்சிலர்கிட்ட பேசினேன், நானே ஃபைவ் ஜிட்ட கவுன்சிலர்கிட்ட பேசினேன். அவரும் இது வரைக்கும் வந்து செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு இருக்கிறவரும் இது வரைக்கும் வரவே இல்லை. எந்த காரணத்தினால எங்கள் பகுதி புறக்கணிக்கப்பட்டதுங்கிறது தெரியல. ஏன்டா அமைச்சருடைய நேரடியாக நேரடியான தொகுதி இது.
நேரு அமைச்சருடைய நேரடியான தொகுதி அது, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கிறார். ஆனால் இருந்தாலும் எங்கள் பகுதி மட்டும் புறக்கணிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. இதை இனிமேல் நாங்கள் பொறுத்து கொள்ள முடியாது. இந்த ஒரு மாதத்துக்குள்ளே எங்களுக்கு
இல்லை நாலு நாளுக்குள்ள வரலன்னா வெள்ளிக்கிழமை தொழுதுட்டு
வந்து வேலை செஞ்சு ஒரு மாதத்துக்குள்ளே எங்களுக்கு இந்த கம்ப்ளீட் இந்த வேலையை முடிச்சு கொடுக்கணும். அதாவது வேலையை முடிச்சு கொடுக்கணுண்டா சாக்கடை வந்து தரமான சாக்கடையாக கட்டி தரணும், ரோடும் தரமான ரோடாக போட்டு தரணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. வேறு நாங்கள் உங்கள்கிட்ட வந்து எதையும் கேட்கல. அடிப்படை வசதியை இதை வந்து செஞ்சு தரலைன்னா அப்புறம் என்ன தேவை இருக்குது மக்களுக்கு சொல்லுங்கள். எங்கள் ஜமாத்தை அணுகுனாங்க, நாங்களும் வந்து பல முறை பேசிட்டோம். இதே கவுன்சிலர் சார்
அடுத்த கட்ட போராட்டம் என்ன பண்ண போறீங்க?
போராட்டமா
அடுத்த கட்ட போராட்டம் இன்னைக்கு கூடி நாங்கள் மக்கள் கூடி இந்த நாலு நாள் ஒரு வாரத்துக்குள்ளே அவங்க வந்து இந்த வேலையை ஆரம்பிக்கலை அப்படின்னா மீண்டும் நாங்கள் ஒரு ஜமாத்தை கூட்டி கூட்டி அது மசோரா இது அதோட அடிப்படையில் ஆலோசனையின் அடிப்படையில் நாங்கள் முடிவு எடுக்கலான்ட்டு இருக்கோம்.
வெள்ளிக்கிழமை ஆலோசனை ஒரு முடிவு எடுப்போம்.
அது ஒரு பெரிய முடிவாக தான் இருக்கும். அதாவது அமைச்சரே நேரடியாக வந்து தலையிடுற மாதிரி இருக்கும்.
இப்ப அமைச்சர் இப்ப வந்தா நல்லது. அமைச்சர் வந்து விசிட் வந்து இப்ப பார்க்கட்டும், பார்த்தாதான் அதிகாரிகளை கூப்பிட்டு பேசுவாரு. அதிகாரிகள் வந்து வீட்டுக்குள்ள வந்து பணம் வாங்கிட்டு போறாங்களே, நீங்க இந்த பாடி கட்டுறீங்க, சாக்கடை போறீங்க, பதினஞ்சாயிரம் கொடுங்க. எப்பா அவர் பேர் என்னப்பா? அந்த நகராட்சி பேரு சகாயம்ங்கிற அதிகாரி இருக்கிறாராம், தெருவில் வந்து பணம் வாங்கிட்டு போறாரு. எங்களுக்கு முடிவு எடுக்கலைன்னா வெள்ளிக்கிழமை ஜமாத்தோட ஆலோசனை பண்ணுவோம். மூவாயிரம் பேர் தொழுவாங்க, சாலை மறியல் நடக்கும். அமைச்சர் உடனடியாக வரணும். அமைச்சர் வரலன்னா அது நடக்கும் வெள்ளிக்கிழமை.
அதாவது
தற்போது தங்களுடைய மூன்று ஆண்டுகள் கோரிக்கையை மாவட்ட நிர்வாகம் மாநகராட்சியும் உடனடியாக நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்த கட்டமாக சாலை மறியல் போராட்டத்தில் நாங்கள் ஈடுபடுவோம் என அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இன்னல்களை தொடர்ந்து சந்தித்து வருகிறார். இதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
கடந்த மூன்று ஆண்டுகளாக சாலை, குடிநீர் உட்பட எந்த விதமான வசதிகளையும் செய்து தரப்படவில்லை என்று திருச்சி மாநகராட்சியின் இருபத்தி எட்டாவது வார்டு பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டம் குறித்தான விவரங்களையும் கலந்துரையாடலையும் வழங்கியமைக்கு நன்றி தீபன்.